முருகா.
லாபம் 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 ரெண்டு.
லட்சுமி வந்தாச்சு. தம்பி, ஒரு பொண்ணு போனா பின்னாடியே உங்க கண்ணும் போகுதே, அது என்ன சாஸ்திரம்?
யோ கணக்கு, ஏன் கண்ணு போனா பின்னாடியே உம்ம கண்ணு வருதே, அது என்ன சாஸ்திரம்?
தம்பி, ஒருத்தரும் அறியாம பாக்குறத ஊரும் உறவும் அறியா பார்த்துப்படுறது. எப்ப வச்சுக்கலாம் முகூர்த்தம்?
யோ, நம்ம லட்சுமி இருக்கே, சின்ன பண்ணையார் பொண்ணு, அத நினைச்சாலே நெஞ்சுக்குள்ள கிளுகிளுங்குதே, என்னையா
அதான் காமோலை நோய்.
காமால நோயா?
ஆமாம் தம்பி, கல்யாண மாலை நோய். அதுதான் உங்களை பித்து பிடிக்க வச்சிருக்கு.
யோ, அந்த நோய் என்ன பிடிச்சு ஆட்டுதுங்கிறத அவளுக்கு எப்படியாவது தெரிவிக்கணுமே ஐயா.
தம்பி, ஏதாச்சும் காதல் கடுதாசி எழுதி என்கிட்ட கொடுத்து லட்சுமி கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லாதீங்க. உங்களுக்கு அது மேல இருக்குது ஆசை, ஆனா அவங்க அப்பாவுக்கு இருக்குது அருவா மாதிரி மீசை. விவரம் தெரிஞ்சது என் வெளா எலும்பு எடுத்து சூப்பு வச்சிருவாரு, சூப்பு.
அப்பாவும் லட்சுமியோட அப்பாவும் வராங்க.
என்ன முத்த தம்பி, காலங்காத்தால எந்திரிச்ச உடனே களத்து மேட்டுக்கு வந்து கணக்கு வழக்கு பார்க்க ஆரம்பிச்சாச்சே போல் இருக்கு.
கணக்கு சரியா இருந்தா வழக்கே வருது மாமா.
சின்ன பண்ண ஆண்டவன் எனக்கு ரெண்டு மகன்களை கொடுத்திருக்கான். பெரியவனை ஏறு பிடிக்க வச்ச, சின்னவனை ஏட்ட படிக்க வச்ச. எப்படி
பெரியவனே, உங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வருமே தவிர எதை செஞ்சாலும் நீங்க செம்மையாத்தானே செய்விய. ஆமா தம்பி, கண்ணனுக்கு இப்ப லீவு விட்டுருப்பாங்களே.
கண்ணன் ரெண்டு நாள்ல வர்றான் மாமா, மதுரையில இருந்து காகிதம் வந்திருக்கு.
மெட்ராஸ்ல படிக்கிற என் மகன் லீலா கூட இந்த வாரம் வர்றதாக எழுதி இருக்கிறா.
ஏன் மாமா, அது இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதியிருக்கும், உங்களுக்கு எப்படி புரியும்?
அதானே
தம்பி, ஒண்ணும் புரியாட்டாலும் ஒண்ணு புரியும் இல்ல.
என்னது?
அதான் இங்கிலீஷ் பேசுன்னு.
இங்கிலீஷ் பீஸா? இது எனக்கு புரியல.
அப்பா, வித்தா பத்து ரூபா கிடைக்கும். ஏண்டா ராமு, இன்னும் என்ன படிக்கிற? பிரச்சனை முடிஞ்சு போச்சே. ஓஹோ, செப்டம்பருக்கா? நல்ல ஃபவுண்டேஷன். ஏண்டா கண்ணா, பிஏ முடிச்சுட்டு பண்ண காட்டுக்கு போப் போற, அடுத்த வருஷம் எம்ஏ படிக்க மதுரைக்கு வர போறியா, இல்ல மெடிக்கலுக்கு மெட்ராஸ் போப் போறியா?
அண்ணனுக்கு இனிமே படிப்புல இன்ட்ரெஸ்ட் கிடையாதுப்பா, பாட்டுலதான்.
ஆமாண்டா கண்ணா, நேத்து காலேஜ் ஃபங்க்ஷன்ல ரொம்ப பிரமாதமா பாடிட்டார்.
நிறுத்தடா. அவன் பாடினா நீங்க ரசிச்சீங்க. நான் பாடுறேன் ஒரு பாட்டு பாபில இருந்து. ஹம் தும் மிக்கு கம்ரே நே பந்து ஹோ தரராரா.
முருகா,
ஏய், நீ பாபி பாட்டு பாடின உன்னை தேடிக்கிட்டு டோபி வருவான்.
நிறுத்துறா. பாட்டுல பேர் புலியா நீ? நான் ஒரு கேள்வி கேட்கிற பதில் சொல்லு பாப்போம்.
கேள.
His masters was gramophone போட்டிக்கு முன்னாடி ஒரு நாயோட படம் இருக்கு. அந்த நாய் ஆனா பெண்ணா சொல்லு பாப்போம்.
முண்டம்.
அது முண்டா இல்லடா, ஆனா பொண்ணான்னு கேட்டேன்.
நீ கேட்ட கேள்வியிலேயே பதில் இருக்குடா, அது ஆண் நாய் தான்.
எப்படா கண்டுபிடிச்ச?
இது ஒரு முண்டம். எப்படி? டேய், ஆண் நாயா இருக்கிறதுனாலதான் is masters voice அப்படின்னு போட்டிருக்கான். பெண் நாயா இருந்தா ஹர் மாஸ்டர்ஸ் வாய்ஸ்ல போட்டிருப்பான்.
Very good, very good.
இந்தாப்புல லட்சுமி, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
என்னய்யா, என்ன விஷயம்?
என் தங்கச்சிக்கிட்ட நீ தகராறு பண்ணியாம
தகராறு என்னய்யா பண்ண? உன் தங்கச்சி பக்கத்துக்கல்ல துணி துவைச்சிட்டு இருந்துச்சு, என் மேல தண்ணி தெளிச்சுது. ஏமா கொஞ்சம் பார்த்து துவைக்க கூடாதான்னு கேட்டேன்.
எதுக்காக துவைக்கணும்? இது உங்க அப்பா வீட்டு ஆறா?
இதே தாயா உன் தங்கச்சி கேட்டுச்சு. அனாவசியமா என் அப்பன் பேரை இழுத்தனால நானும் நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டேன். என் அண்ணன் கிட்ட சொல்ல சொல்லிச்சு. சொல்ல எனக்கு என்ன பயமா என்ன?
என்ன துணிச்சல் இருந்தா அந்த வார்த்தையை நீ சொல்லியிருப்ப. இந்த பண்ண காட்டுல என் பேரை சொன்னா அழுத புள்ள வாய் மூடும். நீ பேசிட்ட, பொம்பளை காட்டி உன்னை விட்ட, இல்லாட்டி
யோ, இல்லைன்னா என்னையா பண்ணுவேன்?
நீ என்ன அவளுக்கு வக்காலத்து வாங்குற? தாலி கட்டின புருஷனா இல்ல தகாத முறையில சம்பந்தம் வச்சிருக்கிறவனா?
என்ன சொன்ன?
இந்தாங்க.
என்ன லட்சுமி, தாலி கட்டின புருஷனான்னு கேட்டானே, இப்ப எப்படி?
அதுல ஒண்ணும் தப்பு இல்லைங்க.
தப்பு இல்லையா?
ஆமா, ஆனா அதுக்கு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னானே, அதுதான் தகாத பேச்சு.
அதுக்கு தான் வாங்கி கட்டிக்கிட்டானே. ஆமா, உங்க வீட்டுல கேணி இல்ல, இங்க குளிக்க வந்திருக்கேன். ஆத்துல புது வெள்ளம் போகுதுன்னு தெரியல.
ஆசை இருந்துச்சு, குளிக்க வந்தேன்.
ஆத்து வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாலும் கரையேறலாம், ஆசை வெள்ளத்துல மாட்டிக்கிட்டா கரையேறவே முடியாது.
ஏன் முடியாது? கை கொடுக்க யாராச்சும் இருந்தா கண்டிப்பா கரையேறலாம்.
அந்த ஆளு அக்கறையில இருந்தா?
அக்கறை இருந்தா இக்கரைக்கு வந்து காப்பாத்துறாரு.
காப்பாத்தினதுக்கு கூலி கேட்டா
கொடுத்துட்டு போறது.
லட்சுமி, அந்த முரட்டு பையிட்ட நான் உன்னை காப்பாத்தினேனே, நான் கூலி கேட்டா கொடுப்பியா?
என்ன வேணும் கேளுங்க.
எனக்கு இப்போ ஒண்ணு வேணாம், நான் கேட்டா நீ கொடுப்பேன்னு சொன்ன பாரு, அதுவே எனக்கு போதும். அடே, தம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பானே.
அண்ணே.
தம்பி, பெட்டியை குடுறா.
வேண்டாண்ணே.
பரவாயில்ல குடுறா. வா.
அம்மாலாம் எப்படி இருக்காங்க அண்ணே?
நல்லா இருக்காங்கடா. நீ ஏன்டா தம்பி இப்படி இழைச்சு போயிட்ட?
என்னென்ன நீங்க, நான் கேட்க வேண்டிய கேள்வி நீங்க கேக்குறீங்க.
தம்பி, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தா கூட நம்ம கண்ணுக்கு அப்படித்தாண்டா தெரியும். அப்படி வளர்ந்துட்டோம்.
என்ன அது நம்ம லட்சுமி தானே?
என்ன வேற யாரு?
ஏன்னா இப்படி வெக்கப்படுது?
அது நான் வரல.
அண்ணே, லட்சுமி ரொம்ப லட்சணமா வளர்ந்துட்டா இல்ல?
காலேஜ் எல்லாம் எப்படி இருக்கு?
சொல்ல மறந்துட்டான் பாத்தீங்களா அண்ணே, எங்க காலேஜ் மியூசிக் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் எனக்கு தானே.
அப்படியா?
ஆமாண்ணே.
வா அம்மாட்ட சொல்லலாம்.
ஏண்டாயா கண்ணா, காலேஜ்ல படிக்க போய் இப்படி கருத்துட்டியா?
அப்பா, கண்ணன் படிப்புல மட்டும் இல்ல, பாட்டுலயும் ஃபர்ஸ்ட். போட்டியில கலந்துகிட்டு பரிசு வாங்கியிருக்கான்.
பாட்டு இருக்கட்டும், பரீட்சை எப்படி இருக்கிற?
அத்தையம்மா, அத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம கண்ணன் தம்பி இருக்குதுங்களே, பரீட்சை எழுதும் போது எப்பவுமே புத்திசாலி பையன் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு தான் பரீட்சை எழுதும். எனக்கு தெரியாதுங்களா?
யோ கணக்கு, என் கதை இருக்கட்டும், மகன் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தானே, அவன் கதை என்னாச்சு?
உம் அதை ஏன் கேக்குறீங்க தம்பி? பரீட்சை எழுதும் போது காப்பி அடிச்சான், இப்ப பக்கத்து கடையில டீ அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த லட்சணத்துல ஏன் தம்பியை சொல்லி
தம்பி, இட்லியை கண்ட உடனே ஹிட்லரை கண்டு பயந்த மாதிரி ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு ஒன்பது இட்லியை குடிச்சு உள்ள தள்ளுவாங்களா? இப்ப என்ன பாருங்க, சொத்துல பாதி சோத்த தின்னே தீர்த்திருக்கேனப்பா.
நான் அப்படி இல்ல மாமா, இட்லியா இருந்தாலும் சரி தோசையா இருந்தாலும் சரி, இரண்டுக்கு மேல எப்பவும் வேண்டாம்.
சரி விடு. அம்மா லட்சுமி, காஃபி கொண்டாமா. கண்ணனுக்கும் கொடுமா.
இட்லி எப்படிங்க இருந்துச்சு?
மல்லிகைப்பூ மாதிரி இருந்துச்சு.
எப்பவும் மங்களம் தான் தம்பி இட்லி சுடும். இன்னைக்கு நீ வர போறேன்னு லட்சுமியே இட்லி சுட்டுச்சு.
இப்படி தெரிஞ்சிருந்தா ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட்டிருப்பேன்.
தம்பி பேத்து மாறப்படாது. இரண்டுக்கு மேல் எப்போதும் வேண்டாம்னா எப்போதும் வேண்டாம்.
அப்பா ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னார், நான் போயிட்டு வரேன் மாமா.
நல்லது தம்பி.
வரல. வருஷா வருஷம் இந்த மாரியம்மன் கோயில் திருவிழாவுல பாட்டு கச்சேரி வைப்போம்ல, இந்த வருஷம் யார வச்சுக்கலாம்?
யார வச்சுக்கலாம்
பார்த்து சொல்லியா? கையில பணம் இல்ல, நான் சின்ன பொண்ண கையத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். யோ, இந்த பையம்பட்டி வனஜாவோட கச்சேரி வச்சுக்கிட்டா என்ன?
ஒத்து வராதுங்களே.
பாட்டு கச்சேரிக்கு எதுக்கியா ஒத்து?
நமக்கு ஒத்து வராதுங்க.
ஏன்?
பையம்பட்டி வனஜாவை நாம வச்சுக்க முடியாது.
எதுக்கு?
அவளை இப்ப புளியம்பட்டி ஜமீன்தாரு கட்டிட்டாரு.
தள்ளியா கழுதியா?
சின்னதா சிக்கனமா ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் விட்டுருவாங்களே.
சின்னதா சிக்கனமா ரெக்கார்ட் டான்ஸ்.
அறிவு கட்ட முண்டா முண்டா. ஏயா, கோயில் திருவிழாவுல ரெக்கார்ட் டான்ஸா? ஏதோ சத்தியவான் சாவித்திரி கதை, கோவலன் கண்ணகி கதை, புண்ணியமாவது கிடைக்கும்.
ஐய, நான் சொல்ற பொண்ணு இருக்குங்களே ரீட்டா, அது ரிக்கா டான்ஸ்லயே கண்ணகி கதை தாங்க ஆடும்.
நல்ல ஐடியாயா.
இன்னும் நிறைய கொடுப்பேனுங்க.
நானும்
என்ன கணக்கப்புல கதகளி ஆடிக்கிட்டு இருக்காப்ல இருக்கு.
வாங்க பிள்ளை வாங்க. வர்ற மாரியம்மன் திருவிழாவுல யாரு பாட்டு கச்சேரி வச்சுக்கலாம்னு இவங்கிட்ட தெரியாதனமா கேட்டுட்டேன்.
சரி, பெரிசா உள்ள வருஷா வருஷம் வழக்கம் போல நம்ம மாரியம்மன் கோயில் திருவிழாவை உங்க கைங்கரியமா தான் நடந்து வந்துச்சு.
கண்ட மணிக்கு வளரா
இந்த வருஷமும் சமாளிச்சு விடுவான்.
உங்களுக்கு என்ன சுலபமா சொல்லிட்டீங்க. நான் என்னடான்னா பணம் பத்தாம உங்ககிட்ட கையை நீட்ட வேண்டிய நிலைமையில இருக்கிறேன்.
நீட்னா என்ன புள்ள, நீங்க வேற நான் வேறயா?
இல்லதான், இருந்தாலும் மயிர் ஊடா நட்பும் பொருள் ஊட கெடும்னு பெரியவங்களே சொல்லி இருக்கிறாங்களே.
நான் உங்களை சிநேகிதன் நினைச்சா தானே எப்படி என் சொந்த புள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
இப்ப சொல்றேன் கேளுங்க. மாரியம்மன் மேல சத்தியமா என் மவ லட்சுமிய உங்க மருமகளாக்க முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆமா, அப்படியா?